நீங்க தொடருங்க.
தோழர்களே, இடஒதுக்கீடு என்பதே வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், காலகாலமாக வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் தங்களுடைய எண்ணிக்கையை மீறி அதிகார வர்க்கத்தினுடைய துணையாக நின்று அரசு பதவிகள், நீதிமன்ற பதவிகள், ஆட்சி மன்ற பதவிகள் அனைத்தையும் பார்ப்பனர்கள் கையில் இருந்ததற்கு எதிராக வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், இன்னும் சொல்ல வேண்டுமானால் தொடக்கத்தில் பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கான இடஒதுக்கீடு, பிந்தை பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம், அதுவும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது, மறுக்கப்பட்டவர்களுக்கான இடஒதுக்கீடு தான். இடஒதுக்கீடு என்பது இன்றைக்கு சமூக நீதி என்கிற கருத்தாக்கத்திலே சுருங்கிவிட்டது. சமூக நீதி என்பது ஒரு பரவலான பொருள் கொண்டதாக இருந்தால் கூட சமூக நீதி என்பது இன்றைக்கு இடஒதுக்கீடு என்கிற எல்லையோடு இருக்கிறது. ஆக இடஒதுக்கீடு அது பட்டியல் சமூக மக்களுக்காக இருந்தாலும் சரி, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக இருந்தாலும் சரி, அல்லது பெண்களுக்காக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களுக்காக இருந்தாலும் சரி, தலித் கிறிஸ்தவர்களுக்கும் ஏனைய கிறிஸ்தவர்களுக்குமாக இருந்தாலும் சரி,
வாய்ஸ் கிளியரா வரல, வாய்ஸ் கிளியரா வரல தோழர்.
இது எதுவாக இருந்தாலும் அவர்கள் வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்களுக்கானதுதான் இடஒதுக்கீடு என்பது. அந்த இடஒதுக்கீட்டுக்கு உள்ளே நீங்கள் தமிழ்நாட்டினுடைய இடஒதுக்கீட்டை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் 50% பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு அதிகமாக பயன்படுத்த வாய்ப்பில்லாதவர்களாக கருதப்பட்ட வன்னியர் சமூகம், முத்தரையர்கள், பிரமலைக்கள்ளர், மறவர்கள் உள்ளிட்ட இந்த சமூகங்களுக்கு நாங்கள் இந்த 50க்குள்ளே பயன்படுத்த முடியவில்லை என்ற கோரிக்கையும் போராட்டங்களும் நடந்ததனுடைய விளைவுதான் 50 30 20 என 20% மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் என கேட்டகரைஸ் பண்ணக்கூடிய தேவை என்பது இந்த மண்ணிலே உருவானது கோரிக்கைகளின் அடிப்படையில். அதே போல 18% பட்டியல் சமூகத்திற்கு ஒதுக்கப்பட்டிருக்கிற அந்த ஒதுக்கீட்டிலே அருந்ததியர் சமூகத்தினர் அந்த வாய்ப்பை நாங்கள் பெற முடியவில்லை.
ஏன் எல்லாத்தையும் தொட்டு என்னென்னமோ.
கல்வியில்
என்னமோ கேக்கு.
கல்வியிலும் சரி, வேலையிலும் சரி, ஏன் அரசியல் பிரதிநிதித்துவத்திலும் கூட அந்த வாய்ப்பை பெற முடியவில்லை என்று நீண்ட நெடிய காலம் கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தி, அதற்கு துணையாக பிற அரசியல் கட்சிகளும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்னும் உள்ஒதுக்கீடு முன்வைத்த பொழுது தியாகி இமானுவேல் பேரவை சார்பாக தோழர் சந்திரபோஸ் அவர்கள், ஏன் அன்றைக்கு இருந்த முரளிராஜன் அவர்கள், தமிழக மக்கள் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் அரங்ககுலசேகரன் அவர்கள் அன்றைக்கு உள்ஒதுக்கீட்டை ஆதரித்தவர்கள், ஆதரித்து நின்றார்கள். பல்வேறு இயக்கங்கள் அருந்ததியர் தரப்பில் இருந்து வந்த அந்த கோரிக்கைக்கு துணையாக நின்றார்கள். பெரியார் இயக்கங்களும் இடதுசாரி இயக்கங்களும் அதை ஆதரித்தார்கள் என்கிற தகவலை இங்கே நான் பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது அமலாக்கத்திலே இருக்கிறது. நீண்ட நெடிய காலமாக கலைஞர் அவர்கள் அதை அமலாக்க தொடங்கியதிலிருந்து இன்று வரை அமலாக்கத்தில் இருக்கிறது. நீதிமன்றத்திற்கு சென்றவர்கள் என்று நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் தமிழ்நாட்டிலே இருந்து புதிய தமிழகம், யூபியிலே இருந்து பகுஜன் சமாஜ் கட்சி, இங்கே தமிழ்நாட்டிலிருந்து சேக்கு தமிழரசன் அவர்கள், இது போன்றவர்கள் அந்த உள்ஒதுக்கீட்டுக்கு எதிராக நீதிமன்றம் சென்றிருந்தார்கள்.
பொதுவான ஒட்டுமொத்த பட்டியலின காரணமா அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு. சரியான முறையில அரசியல் ஒரு அரசியல் தொகுதியிலோ எம்பியிலோ சரியான முறையில் ஆதித்தமிழர் பேரவை உருவாக்க எல்லாமே பல்வேறு
ஆந்திரா, பஞ்சாப், தமிழ்நாடு இதை ஒட்டிய இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு மீண்டும் அருந்ததியர் உள்ஒதுக்கீடு சம்பந்தமான விவாதத்தை களத்திற்கு கொண்டு வந்திருக்கிறது. அதோடு கூடுதலாக இன்னொரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறது.
பேசுவோம்.
பட்டியல் சமூகத்தினுடைய எண்ணிக்கையை, உள்ஒதுக்கீட்டை, ஒதுக்கீட்டை மாநில அரசுகள் தீர்மானிக்க கூடாது, அதை இந்திய அரசு தான் தீர்மானிக்க வேண்டும், நாடாளுமன்றம் தான் தீர்மானிக்க வேண்டும் என்கிற ஒரு புதிய விவாதம் இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை ஒட்டி வந்திருக்கிறது. ஏற்கனவே இது சம்பந்தமான உரிமை என்பது மாநில அரசுக்கு இருக்கிறது என்பதை மறு உறுதி செய்திருக்கிறது உச்சநீதிமன்றம்.
தமிழ்நாடு அருந்ததி சங்கம் காலகட்டத்தில் உருவானது.
நம்மை பொறுத்தளவு செந்தில் யாராவது பேசுறாங்கன்னா நம்ம மைக் ஆஃப் பண்ணுங்க,
அதனுடைய செயல்பாடு வேகம் குறைவா இருக்கு.
பாஸ் பண்ணி ஆஃப் பண்ணுங்க. ஆக புதிய விவாதமாக இங்கே நம் முன்னே வந்திருப்பது இடஒதுக்கீட்டுக்கு ஒரு நீண்ட நெடிய வரலாறும் அதை கேட்டகரைஸ் பண்ணக்கூடிய சூழலும், உள்ஒதுக்கீடு பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே 20% மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம் என வந்த உள்ஒதுக்கீடு, பட்டியல் சமூகத்திலே அருந்ததியர்களுக்கு வந்திருக்கிற உள்ஒதுக்கீடு, இந்த ஒரு விவாதம் என்பது மீண்டும் விவாத களத்திற்கு வந்திருக்கிறது. கூடுதலாக நம் முன்னே வந்திருக்கிறது தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா எதுவாக இருந்தாலும் மாநில அரசுகளுக்கு உரிமை இருக்கிறது. அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற சாதிகள், பட்டியல் சாதிகள், பின்தங்கிய சாதிகள், பார்ப்பனர்கள் எத்தனை சதவீதம் இருக்கிறார்கள், யூபியில் எத்தனை சதவீதம், தமிழ்நாட்டில் எத்தனை சதவீதம், இது போன்ற கணக்குகளை யார் பார்க்க முடியும், எடுக்க முடியும் என்றால் அந்தந்த மாநில அரசு தான் எடுக்க முடியும். மாநில அரசுகள் சாதிய செல்வாக்கு கீழே, இடைச்சாதிகளுடைய சாதிய செல்வாக்கு கீழே இருக்கிறது என்று சொல்லப்படுமானால், இந்திய ஒன்றிய அரசு சாதிய கருத்தாக்கத்தையே காப்பாற்றக்கூடிய பார்ப்பனியத்தினுடைய உச்ச தலைமையில் இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதுதான் எந்த போராட்டமும் ரத்தம் சிந்தாமல் 10% பொருளாதார ரீதியாக முன்னேறிய பின்தங்கிய முன்னேறிய பிரிவினருக்கு பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்கள் என்கிற அடிப்படையில கொண்டு வந்தது என்பது, நீங்கள் அந்த 10% கொண்டு வந்தது என்பது எந்த மாநில அரசும் அல்ல, பாரதிய ஜனதா ஒன்றிய அரசு அகில இந்திய அளவில் அதை போகிற போக்களை தேர்தல் நலனுக்காக கொண்டு வந்தது. அதை எந்த தலித் ஒற்றுமையும் வீழ்த்த முடியவில்லை, பாதிக்கப்படுகிற எந்த பிற்படுத்தப்பட்ட ஒற்றுமையும் சாதிக்க முடியவில்லை, அந்த 10% குறைக்கவும் முடியவில்லை, நீக்கவும் முடியவில்லை என்பது இன்றைக்கு வரை நாம் வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் வைத்துக் கொள்வோம். இது தலித் ஒற்றுமை என்கிற பெயரில் பேசுறது. இங்கு சாதிகள் நிஜம். தலித் என்பது ஒடுக்குமுறையை சந்திக்கக்கூடிய அந்த பொது பண்பை வைத்திருக்கக்கூடிய ஒரு கேட்டகரி. பிற்படுத்தப்பட்ட அல்லது மிகவும் பிற்படுத்தப்பட்ட என்பது சாதி அல்ல, அது சாதிகளின் ஒரு தொகுப்பு. அதே போல பிற்படுத்தப்பட்ட சமூகம் என்பதும் தொகுப்பு தான். முன்னேறிய சமூகத்துல இப்ப 10% நம்ம கொண்டு வந்து நிறுத்தி இருக்கான், அது ஒரு தொகுப்பு, அது பெரும்பான்மை என்பது பார்ப்பனது. அருமை நண்பர்களே, தலைமை உரையாக நான் முன்னேயே பேசியிருக்க வேண்டும். அவசரமாக தோழர் தியாகு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதால் அவரை பேச வைத்துவிட்டு தோழர் மணி அவர்கள் பேசுவதற்கு முன் இந்த தகவல்களை உங்கள் மத்தியிலே சொல்ல வேண்டிய அவசியமும் கடமையும் இருக்கிறது. தமிழ் தேச மக்கள் முன்னணியை பொறுத்தளவு அறுதியிட்டு சொல்கிறது, அருந்ததியர் உள்ஒதுக்கீடை நாங்கள் ஆதரிக்கிறோம். இது ஒரு செய்தி. இரண்டாவது, எந்த வகையான கிரிமி லேயரையும் நாங்கள் ஆதரிக்கவில்லை. மூன்றாவது, ஒதுக்கீட்டை தீர்மானிக்கிற அந்தந்த சாதிகளுடைய கணக்கெடுப்பை எடுக்கிற உரிமை என்பது பார்த்தீர்களானால் மாநில அரசுக்குத்தான் உண்டு. அது இந்திய ஒன்றிய அரசுக்கு என புதிதாக வந்திருக்கிற விவாதம் மிக தவறானது. அந்த நிலைப்பாட்டை எங்களுடைய தோழமை அமைப்பான அருமை சகோதர அமைப்பான விடுதலை சிறுத்தைகள் பின்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளையும் இந்த கூட்டத்தின் மூலமாக வைத்துக் கொண்டு, உள்ஒதுக்கீடுக்கான அருந்ததி உள்ஒதுக்கீடுக்கான நியாயங்கள், அது தோழர் தியாகு முன்வச்ச செய்திகளிலும் சரி, தோழர் மணி அவர்கள் முன்வச்ச செய்திகளிலும் சரி, அதிகம் பாதிக்கப்பட்ட அப்படின்னு பொழுது ஐயோ எங்க யூனிட்டியை ஒரு மாதிரி பிரிக்கிற மாதிரி ஆகாதா, இன்றைக்கு வேறு சிலர் பேசிட்டு இருக்கான், SC ST இடஒதுக்கீடு என்பது தமிழர் ஒற்றுமையை சீர்குலைக்கக்கூடியது. இந்த ஒற்றுமை எப்படி வந்து சாத்தியப்படும்? இடஒதுக்கீடு இருக்கிற சாத்தியப்படாது, இடஒதுக்கீடே கூடாது அப்படின்னு பேசலாம். ஏன் பிரிக்கிற? சில பேர் சர்டிபிகேட் சாதி பேசுறவங்க சொல்ற மாதிரி இடஒதுக்கீடு என்பது வஞ்சிக்கப்பட்டவர்கள், வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள், இது போல இருக்கக்கூடிய பிரிவுகள். இப்ப புதல்வனார் பற்றிய கோரிக்கைகள் எழுப்பப்பட்டு, அது வந்து நிச்சயமாக கோரிக்கைகளாக முன்வரணும். அதற்கு ஆதரவாக நாம் எல்லோரும் குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. இந்த நியாயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப நாளைக்கு புதல்வனார், இப்ப நீங்க புதல்வனார்களுக்கும் குறவர்களுக்குமான கோரிக்கைகள் வலுப்பெறும் பொழுது பார்த்தீங்கன்னா இதே போல எதிர்ப்புகள் வரும். அவங்க நாளைக்கு வந்து ஒடுக்கப்படுற சமூகத்தோடு ஒன்றுபடவே முடியாம போயிடும். ஏன்னா இன்னைக்கு நீங்க புதல்வனார்கள் இஷ்யூ எடுத்துக்கிட்டீங்கன்னா தேவேந்திரர்கள் வாழக்கூடிய பகுதியில அவங்கள தேவேந்திரர்கள் பதிய சொல்றாங்க. ஆதி திராவிடர்கள் வாழக்கூடிய பகுதிகளில் அவங்கள ஆதி திராவிடர்கள்னு பதிய சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, எங்களுக்கு தனி அடையாளம், தனி சான்றிதழ் வேணும், புதல்வனார்கள் சான்றிதழ் கொடுங்க, பிற சாதி அடையாளத்தை எங்க மேல திணிக்காதீங்கன்னு கேட்கிறாங்க. இது மாதிரி நிறைய வந்து பிரச்சனைகள் இருக்கு. இந்த நியாயங்கள் இருக்கு இல்லையா, வாய்ப்பு மறுக்கப்பட்டவர்கள் எதனால வந்து வன்னியர்கள், முத்தரையர்கள், புறமிலை கள்ளர்கள், மறவர்கள் இவங்கெல்லாம் ஏன் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக பட்டியலிடப்பட்டாங்க? அதுல வண்ணார்கள், டிஎன்டி சமூகங்கள் போற போக்குல முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி வந்து 10.5% வன்னியர்களுக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் பாட்டுக்கு 20% 10.5 கொடுத்துட்டேன்னா 9.5 வச்சுட்டு நாங்க என்ன செய்யறதுன்னு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்புச்சு. அதனால சமூக ரீதியாக தங்களுடைய நிலைப்பாடுகளை வெளிப்படுத்துவது என்பது ஜனநாயக உரிமை. அது யாரும் நம்ம எதுவும் கேட்க முடியாது. ஆனால் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வாய்ப்பளிக்கும் பொழுது அதை தொடக்க காலத்துல ஆதரிச்சவர்கள். நான் முதலே சொன்னேன், தியாகி இமானுவேல் பேரவையினுடைய தோழர் சந்திரபோஸ், தமிழக மக்கள் புரட்சி கழகத்தினுடைய தலைவர் அரங்க குணசேகரன், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தோழர் தொல் திருமாவளவன், இடதுசாரி அமைப்புகள், பெரியாரிய அமைப்புகள் அனைத்தும் இந்த உள்ஒதுக்கீடை ஆதரிச்சோம். இன்னைக்கு அதுலதான் டிஃபரன்ஸ் வருது. என்ன அப்படின்னா, அன்றைக்கு உள்ஒதுக்கீடை ஆதரித்த தோழர் அரங்க குணசேகரன் இன்னைக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உள்ஒதுக்கீடை ஆதரிக்கிறேன், அந்த மூணோடு நின்னுக்கணும், எதுக்கு வெளியே மற்ற இதுக்கு வரணும் அப்படின்னு ஒரு புதிய செய்தியை இந்த விவாதத்துல அவர் எழுப்பியிருக்கிறார். அதே போல விடுதலை சிறுத்தைகள் இந்த காலகட்ட விவாதத்துல அவங்க எழுப்புற விஷயம் என்னன்னு சொன்னா, சப்போர்ட்டா சப் கேட்டகரைசேஷன் தொடக்கத்துல பேசின விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் பின்பகுதிகளில் என்ன ஆரம்பிச்சிடறாருன்னா அது சப்போர்ட்டா ஆதரிக்கின்ற சப் கேட்டகரைஸ் பண்ணுன்ற நிலைமைக்கு ஆரம்பிக்க முன்வைக்கிறார் கருத்துக்களை. எப்படி முன்வைக்கிறாரு? நான் சப்போர்ட்டாவா ஆதரிச்சேன், அருந்ததி உள்ஒதுக்கீட ஆதரிக்கிறேன். சப் கேட்டகரைசேஷன்னா என்ன அப்படின்னா அதை மட்டுமே அவர்களுக்கு தனித்து விட்டு வேறு எந்த வாய்ப்புகளையும் மறுப்பது சப் கேட்டகரைசேஷன் அப்படின்னு விளக்கம் சொன்னவர். இப்ப அருந்ததியர் உள்ஒதுக்கீடு 3க்கு மேல வர்றது என்ன நியாயம்ன்ற கேள்வியை எழுப்புனா சப் கேட்டகரைசேஷனை அவர் மறுபடியும் எஸ்டாப்ளிஷ் பண்ணா ஆதரிக்க விரும்புறாருன்னு அர்த்தம். அதனால இது பற்றிய குழப்பமான நிலைப்பாடுகள், முன்னுக்கு பின் முரணான நிலைப்பாடுகள் என பல விஷயங்கள் பட்டியல் சமூக மக்கள் மத்தியில முரண்பாடுகள். நீங்க முகநூல்ல பாத்தீங்கன்னா மிக கடுமையான வார்த்தை பிரயோகங்கள், கடுமையான விமர்சனங்கள், தனிநபர் விமர்சனங்கள், சாதி ரீதியான விமர்சனம், உடனே சாதி ரீதியான விமர்சனங்கள். தியாகு சொல்லிட்டாருன்னா உடனே அவர் சாதியை கண்டுபிடிச்சு சாதி சர்டிபிகேட் எடுத்து சாதி ரீதியான விமர்சனங்கள், தனிநபர் கொச்சைத்தனமான விமர்சனங்கள்லாம் நீங்க முகநூல்ல பார்க்க முடியும். இதையெல்லாம் தாண்டி பட்டியல் சமூக மக்களுடைய ஒற்றுமையும், அதே நேரம் பட்டியல் சமூகம் ஏனைய வேளாண்குடி சமூகங்கள் அனைவருக்குள்ளும் ஒரு ஒற்றுமையை உருவாக்க வேண்டிய கடமையும் சவாலும் நம் முன்னாடி இருக்கு. அது தமிழர் ஒற்றுமைன்னு சொல்லலாம், நீங்க திராவிட ஒற்றுமைன்னு சொல்லலாம், உழைக்கும் மக்கள் ஒற்றுமைன்னு சொல்லலாம். எந்த ஒற்றுமையாக இருந்தாலும் இந்த இடஒதுக்கீடு என்பது நீங்க எப்படி தேர்தல் வந்தால் எத்தனை சீட்டு வாங்குறது என்பது அதுவரை ஒன்றா நின்று போராடக்கூடிய கட்சிகளை எப்படி பிரிச்சு நிறுத்துதோ அதே போல இடஒதுக்கீடு என்பது இந்த வாய்ப்புகள் மறுக்கப்பட்டவர்கள் வரும் பொழுது ஒரு விஷயத்தை எல்லாருமே மறந்துடுறோம். இன்றைக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிற இடஒதுக்கீடு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் தனியார் மயமாயிட்டு இருக்கு. இந்த தனியார் மயமாயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழலில் நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னு சொன்னா, இடஒதுக்கீடு எனக்கு இத்தனை சதவீதம் உனக்கு இத்தனை சதவீதம்னு போராடுகிற அதே நேரம், கோரிக்கை வைக்கிற அதே நேரம், தனியார் துறையில் இடஒதுக்கீடு என்கிற கோரிக்கையும் வலுவாக நாம் முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தனியார் துறையில் இப்ப ஐடி செக்டார்ல இடஒதுக்கீடு கிடையாது, நான் என் இஷ்டத்துக்கு தான் சொல்றான். ஆக இடஒதுக்கீடு என்பது வேலைவாய்ப்போடும் கல்வியோடும் சம்பந்தப்பட்டது என்று வரும் பொழுது இந்த இடஒதுக்கீடு வாய்ப்பை வழங்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள் அனைத்தும் தனியார் மயமாயிட்டு இருக்கு. ரயில்வே, அஞ்சல், போஸ்டல், வங்கி அத்தனை. நாளைக்கு தமிழக அரசு இன்னைக்கு அவுட் சோர்சிங்னு வந்தாச்சு. இப்ப கான்ட்ராக்ட் லேபர்ஸ் மாத்திரம்தான் தமிழ்நாடு அரசே வந்துருச்சு. மாநகராட்சியில எந்த ஒரு துப்புரவு தொழிலாளியும் நேரடியாக நியமனம், நிரந்தர நியமனம் என்பது கிடையாது. ஒப்பந்த தொழிலாளர்களாக தான் இனிமேல் நியமிக்கப்படும் சொல்லியாச்சு. ஒப்பந்த தொழிலாளர்னு சொல்லிட்டாலே இடஒதுக்கீடு என்பது அங்க அடிபட்டு போகுது. தனியார் மயம்னு சொல்லிட்டாலே இடஒதுக்கீடு என்பது அங்க அடிபட்டு போகுது. நம்ம இங்க உனக்கா எனக்கா, உனக்கு எத்தனை சதவீதம் எனக்கு எத்தனை சதவீதம் என்கிற சண்டையில நிக்கிற நாம இடஒதுக்கீடு பறிபோவது பற்றிய கவலையோ அக்கறையோ கவனமோ நம்மிடம் இல்லாமல் போவது என்பது ஆபத்தான விஷயம் என்பதையும் தமிழ் தேச மக்கள் முன்னணி சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆக இடஒதுக்கீடை பற்றி பேசும் பொழுது வேலை வாய்ப்பையும் சேர்த்து பேச வேண்டிய, தனியார் துறையில் நமக்கான இடஒதுக்கீடையும் சேர்த்து குரல் எழுப்ப வேண்டிய, இன்னும் சொல்லப்போனால் தனியார் துறையில் இடஒதுக்கீட்டுக்கான போராட்டம் என்பதே நாம் முன்னெடுக்க வேண்டிய, வலுவாக்க வேண்டிய அவசியம். 80 தொடங்கி 80க்கு முன்னாடி மார்க்சிய பெரியாரி பொது உடைமை கட்சியினுடைய அன்னைக்கு பெரியார் சம உரிமை கழகம் தலைவர் மறைந்த ஆனைமுத்து அவர்கள் பீகார்லையும் பல மாநிலங்களையும் போய் கடுமையாக வேலை செய்து அந்த கண்டினியூட்டியை, அந்த தொடர்ச்சி தமிழ்நாட்டில் திராவிட கழகம் சார்பாக 80லிருந்து மண்டல் கமிஷன் மாநாடு, ஆதரவு மாநாடுகள் ஏராளமாக நடந்தது. வடநாட்டு தலைவர்கள் ராம்விலாஸ் பஸ்வான், சரத்பவார், பீகார்ல இருந்து கர்பூரி தாகூர், இன்னும் பலர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து சென்றார்கள். மண்டல் கமிஷன் போராட்டம் என்பது ஒரு வலுமிக்க போராட்டமாக நடந்தது. அதுபோல தனியார் துறையில் இடஒதுக்கீடு என்பது நாம் ஓங்கி எழுப்ப வேண்டிய ஒரு குரல். மற்றொன்று, சாதி வாரி கணக்கெடுப்பு என்பது இந்திய ஒன்றிய அரசு எடுத்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. அதுல பின்வாங்காம தயங்காம சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுக்க வேண்டும். அதை முன்னெடுப்பது என்பது ரொம்ப அவசியமானது. சாதிவாரி கணக்கெடுப்பை இந்திய ஒன்றிய அரசு தாமதப்படுத்துகிற சூழலில் தமிழ்நாட்டிற்கான சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழ்நாடு அரசு முன்னெடுக்க வேண்டும் என்பதையும் நாம் முன்வைக்கிறோம். இந்திய ஒன்றிய அரசு மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்கணும். இங்கே பல விஷயங்களுக்கு மாநிலத்திற்கு அதிகாரம் உண்டுன்னு பேசுற அதே நேரம் மாநில அரசு என்று சொல்லப்படுகிற தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டினுடைய சாதிகள், பட்டியல் சாதி, பட்டியல் சாதிகளுக்குள்ளே இருக்கிற எண்ணிக்கை, பிற்படுத்தப்பட்ட சாதி. இப்ப சமீபத்தில் ஒரு தகவல் வந்துச்சு, 10.5 வழங்கப்பட்ட எடப்பாடி அவர்களால் வழங்கப்பட்ட வன்னியர் இப்ப அவர் 10.5 கேட்டாருன்னா அந்த சமூகமே அவர் எதிர்க்க வேண்டிய நிலைமை வருது. ஒரு விவாதம் என்பது நீங்க முகநூல்ல பூரா பார்த்திருக்கலாம். RTIல போட்டு வன்னியர்கள் எந்த அளவுக்கு அவங்க இடஒதுக்கீட்டை அனுபவிக்கிறாங்கன்னு கேட்டு 13% வரை அவங்க அனுபவிக்கிறாங்கன்ற தகவலாம் வருது. எதுவாக இருந்தாலும் சரி, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மிகவும் அவசியமானது. சாதிவாரி கணக்கெடுப்பு என சொல்லுகிற அதே நேரம் அது எதற்காக அப்படின்னு சொன்னா, சாதிவாரியாக எவ்வளவு இருக்கிறாங்களோ அவர்களை தொகுப்பாக மாற்றி புதிய வகையிலே இடஒதுக்கீட்டை அமலாக்க வேண்டிய சாதி ரீதியாகத்தான் தொகுப்பாக அனுமதிக்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. எனவே தனியார் துறையில் இடஒதுக்கீடு என்பதையும் இணைத்து பார்க்க வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பு என்பதற்கான குரலும் ஓங்கி ஒலிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அருந்ததியர் உள்ஒதுக்கீடுக்கான நியாயங்கள் இருக்கிறது. அந்த நியாயங்களை கொச்சைப்படுத்தி பேசுவது, எனக்கெல்லாம் போன் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப தரக்குறைவாக இன ரீதியாக, மொழி ரீதியாக, சாதி ரீதியாக பேசிய நபர்கள் ஏராளம், தொலைபேசியிலே பேசியவர்கள். இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த சண்டை எங்க மறுபடியும் ஒரு பட்டியல் சமூகத்திற்குள்ள ஒரு கேஸ்ட் கன்சால்டேஷனுக்கு, ஒரு சாதி இறுக்கத்திற்கு வழிவகுத்திருமோ என்கிற கவலையும் அச்சமும் எங்களை போன்றவர்களுக்கு இருக்கிறது. நிச்சயமாக இதையெல்லாம் கடந்து நாம் ஒடுக்குமுறைக்கு எதிராக, பார்ப்பன சனாதனத்திற்கு எதிராக, பார்ப்பனிய சாதிய கட்டமைப்புக்கு எதிராக, பார்ப்பனியத்தை தன்னுடைய கருத்தியலாக வைத்திருக்கிற இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிராக நம்முடைய போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இந்த 2 நாள் செய்திகள், பள்ளிகளிலே சனாதனிகளுடைய ஆட்டங்கள், பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பல இடங்களிலும் பல ஊடுருவலை சனாதனிகள் செய்கிறார்கள், மனுதர்மவாதிகள் செய்கிறார்கள். பிறப்பு இறப்பு, முன்ஜென்மம் பின்ஜென்மம், பாவம் புண்ணியம் என்கிற கருத்தியல் அவர்கள் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். ஒரு புறம் அரசியல் களத்திலே நாம் நம்முடைய உரிமைகளுக்காக, நம்முடைய சலுகைகளுக்காக, இந்த எண்ணிக்கை அடிப்படையிலான நம்முடைய தேவைக்காகவும் இடஒதுக்கீட்டுக்காகவும் போராடி கொண்டிருக்கிற அதே நேரம் சாதிய மனோபாவத்திற்கு எதிராக, சாதிய மனோபாவத்தை தாண்டி சாதி கடந்த ஒற்றுமையை நாம் முன்னெடுத்து, சாதி கடந்த ஒரு ஒற்றுமையை தமிழனாக, சாதி கடந்த தமிழர்களாக நாம் இந்த தமிழ்நாட்டை ஒருங்கிணைக்க வேண்டிய சவால் நம் முன்னே இருக்கிறது என்பதை சொல்லி இந்த கூட்டத்திலே பங்கெடுத்த அனைத்து தோழர்களுக்கும், தோழர் காளிமுத்து இருக்கீங்களா? இருந்தீங்கன்னா நன்றி உரைக்கு வாங்க. முறையாக அனைத்து தோழர்களுக்கும் இதுல பங்கெடுத்து கருத்துக்களை முன்வைத்த தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாக அவர்களுக்கும், திராவிட விடுதலை கழகத்தினுடைய தோழர் கொளத்தூர்மணி அவர்களுக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதையும் தாண்டி தமிழ்நாடு தீண்டாமை பொதுச் செயலாளர் சாமுவேல் ராஜா அவர்களையும் இதில் இணைக்க நாம் கடுமையாக முயற்சி செய்தோம். அந்த வாய்ப்பு கிடைக்கவில்லை என்கிற தகவலையும் உங்களோடு பகிர்ந்து கொண்டு நன்றி கூறுகிறேன், விடைபெறுகிறேன்.